பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளுக்கு ரெக்கைகள் கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கென்று தோற்றம் இருக்கிறது. அவர்கள் ஒரு ஆவி அல்ல, அல்லது வெறும் காத்து அல்ல, அல்லது எந்த உருவம் இல்லாத ஒரு ஒளி அல்ல. அல்லாஹ் அவர்களை ஒளியிலிருந்து படைத்திருக்கிறான். அந்த படைப்பின் வடிவம் அல்லாஹ் அவர்களுக்கென்று உடம்பையும் ரெக்கைகளையும் கொடுத்திருக்கிறான். இது குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் பல ஆதாரங்களை கொண்டு அவர்களுடைய படைப்பின் வடிவத்தை பற்றி வரக்கூடியதை கொண்டு நாம் நம்பிக்கை கொள்ளுகிற விஷயம். மலக்குகள் மீதான நம்பிக்கையில் ஒரு முக்கியமான அம்சம், மலக்குகள் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு, அவர்களுக்கென்று அல்லாஹு தஆலா தோற்றத்தையும் பண்புகளையும் கொடுத்திருக்கிறான் என்பது. சூரா அல் ஃபாத்திர் முப்பத்தி ஐந்தாவது சூறாவுடைய முதல் ஆயா, முதல் வசனத்திலேயே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அல்ஹம்துலில்லாஹி ஃபாத்திரிஸ் ஸமாவாதி வல் அர்தி ஜாஇலில் மலாயிகதி ருசுலன் உலி அஜ்னிஹத்தின் மஸ்னா வ துலாத வ ருபா யஸீது ஃபில் ஹல்கி மா யஷா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லா புகழும் நன்றிகளும் அல்லாஹ்வுக்கே உரியது. வானங்களை பூமியையும் அவன்தான் படைத்தான். மலக்குகளை தன்னுடைய தூதை கொண்டு செல்கின்றவர்களாக ஆக்கியிருக்கின்றான். அவர்கள் இரண்டு இரண்டு ரெக்கைகளாக, மூன்று மூன்று ரெக்கைகளாக, நான்கு நான்கு ரெக்கைகளாக கொண்டிருப்பவர்கள். இன்னும் அவன் நாடியதை தன்னுடைய படைப்பில் அதிகப்படுத்தவும் செய்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து விஷயத்தின் மீதும் பேராற்றல் மிக்கவன். இந்த ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளுக்கு ரெக்கைகள் உண்டு என்று சொல்லுகிறான். அந்த ரெக்கைகள்ல மலக்குகள்ல சிலருக்கு ரெண்டு ரெக்கைகள், சிலருக்கு மூன்று ரெக்கைகள், சிலருக்கு நான்கு ரெக்கைகள் என்று சொல்ல இருக்கிறான். அதிலும் தன்னுடைய மலக்குல தன் நாடுவோருக்கு இதை தாண்டி அதிகமும் படுத்துகிறான். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய மலக்குகள்ல ரெண்டு ரெக்கைகள் உடையவர்கள், மூன்று உடையவர்கள், நான்கு உடையவர்கள், அதற்கும் மேலே அதிகமான ரெக்கைகள் உடையவர்கள் உண்டு. இது நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கை, நம்முடைய நம்பிக்கை. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாமுக்கு அறுநூறு ரெக்கைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். ஆக ரெக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிற மலக்குகள் பறக்கக்கூடியவர்கள். என்ற ரெக்கைகள் கொடுக்கப்பட்ட நோக்கம் பறப்பது. ஆக மலக்குகளுடைய உடம்பு ரெக்கைகளோடும் அவர்கள் பறக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இது நம்முடைய அகீதா. ஆகவே அவர்கள் ஒரு ஆவி அல்ல. அவை கண்களுக்கு தெரியாதவர்கள் என்பதனால் அவர்கள் ஒரு ஆவி வடிவமானவர்கள் என்பதல்ல, அவர்களுக்கென்று அல்லாஹ் கொடுத்திருக்க உடம்போடு இருக்கக்கூடியவர்கள்.
அந்த உடம்பு மனித உடம்பு போல அந்த மனித உடம்பில் ரெக்கைகள் உள்ளவர்கள் என்று அர்த்தம் அல்ல. ஏனென்றால் மலக்குகளுடைய உடம்பை பற்றி அல்லாஹ் தஆலா அந்த உடம்பு மனித உடம்பு போல என்று சொல்லல, ஆனால் ரெக்கைகள் உள்ளவர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். அதிலும் பொதுவா ரெக்கைகள்னா அது ரெண்டோடு நிறுத்தப்படல, மூன்றாகவும் நான்காகவும் இன்னும் பலருக்கு அதிகமாக. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு அறுநூறு ரெக்கைகளை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். சஃப்வான் இப்னு அஸ்ஸால் அஸ்ஸால் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற சஹாபி அவங்க அறிவிக்கிறாங்க, அதைது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ முத்தகிஉன் ஃபில் மஸ்ஜிதி அலா புர்தின் லஹு. நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போனேன். அப்போது அவர்கள் மஸ்ஜிதில் தூணின் மீது சாய்ந்தவர்களாக இருந்தார்கள். ஒரு சிவப்பு போர்வையோடு போர்வையோடு சாய்ந்து அமர்ந்தவர்களாக இருந்தார்கள். அப்போது நான் அவர்களிடம் வந்து ஃபகுல்து லஹு யா ரசூலல்லாஹ் இன்னி ஜி'து அத்லுபுல் இல்ம், அல்லாஹ்வின் தூதரே நான் உங்களிடம் இல்மை தேடி வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். ஃபகால ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மர்ஹபா, வாழ்த்துக்கள், பிதாலிபில் இல்ம், இல்மை தேடி வந்தவருக்கு, தேடக்கூடியவருக்கு வாழ்த்துக்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க, வாழ்த்து சொல்றாங்க. இங்க இல்மை தேடி வந்திருக்கிற உங்களுக்கும் அதே வாழ்த்தை மர்ஹபா என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ரசூலுல்லாஹுடைய சுன்னா வாழ்த்து சொல்வது. இல்மை தேடி வந்திருக்கிற சஃப்வான் இப்னு அஸ்ஸால் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் வாழ்த்து சொல்றாங்க. மஸ்ஜித் நபவி நடக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சாஞ்சு ஒரு போர்வையில, சிவப்பு போர்வையில சாய்ந்திருக்கும் நேரத்துல அவர் வந்ததே ரசூலுல்லாஹ் வாழ்த்து சொல்றாங்க. ஏன்னா வந்த நோக்கம் மஸ்ஜிதுக்கு எதற்காக? இல்ம தேடி ரசூலுல்லாஹ்வோட மார்க்கத்தை படிப்பதற்காக வந்திருக்கிறார். அடுத்து ரசூலுல்லாஹ் வாழ்த்து சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, தாலிபுல் இல்மி லத ஹுஃபுல் மலாயிகத்து வ துظல்லுஹு பிஅஜ்னிஹதிஹா. ஒரு கல்வியை தேடி, மார்க்க அறிவை தேடி ஒருவர் வந்தால் அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு நிச்சயமா கல்வி தேடக்கூடிய ஒருவரை மலக்குகள் தம்முடைய ரெக்கைகளை கொண்டு சூழ்ந்து கொள்கிறார்கள். உடனே அவர் வந்தாரே, உடனே மக்கள் மலக்குகள் என்ன செய்வாங்க, ரெக்கைகளை விரிச்சுக்கிட்டு அப்படியே அவரை சுத்தி வளைச்சு அவரோடு சூழ்ந்து கொள்வார்கள். இதை ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, சும்ம யர்கபு பஅதுஹு பஅதா. அதற்கு பிறகு அவர்கள் சூழ்ந்தவர்கள் ஒருவர் மீது ஒருவராக அப்படியே மேலே ஏறுகிறார்கள். ஹத்தா யப்லுகு ஸமாஅ துன்யா, பூமியின் வானம் வரைக்கும் ஏறுகிறார்கள். ஏன் ஏறுகிறார்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மின் ஹுப்பிஹிம் லிமா யத்லுபு, அவர் எந்த இல்ம தேடி விரும்பி நேசம் கொண்டு வந்தாரோ அந்த நேசத்தின் காரணமாக அவரை சூழ்ந்து வளைச்சு அவருக்கு மேல ஒரு மலக்கு இன்னொரு மலக்கு அப்படியே மேல மேல ரெக்கைகள் விரிச்சுக்கிட்டே போவாங்க. ஹத்தா எது வரைக்கும் என்றால் யப்லுகு ஸமாஅ துன்யா, பூமியின் வானம் வரைக்கும் போவார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்முடைய மஜ்லிஸ் அப்படி ஆக்கணும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபமா ஜி'த தத்லுபு, அவர் எதற்காக இந்த இல்மை தேடி விரும்பி நேசிச்சு வந்தாரோ அதே நோக்கத்திற்காக அவரையும் நேசிப்பார்கள். ஒருவருக்கொருவர் மேலே அடைந்தவர்களாக வானம் வரைக்கும் போகிறார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. முஅஜம தபரானி, இமாம் தபரானி பதிவு செய்திருக்கிற ஹதீஸாக ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுது. இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று அத்தர்ஹீப் வ தர்ஹீப்ல குறிப்பிடுறாங்க, எழுபத்தி ஓராவது செய்தியா. இது ரெண்டு செய்தியை உறுதி செய்து. முதலாவது, ரெக்கைகளை விரித்துக் கொண்டிருக்கிற மலக்குகள் அவர்கள் பறந்து வந்து இல்மை தேடக்கூடியவர் மீது போர்த்தி கொண்டு போர்த்திக் கொள்கிறார்கள். அவர்கள் ஒருவர் மீது அதே ரெக்கைகளால் பறந்து மேலே ஏறி வானம் வரைக்கும் போகிறார்கள். இரண்டாவது, இல்ம தேடக்கூடியவர் மீது அவர்கள் நேசம் காட்டுகிறார்கள். அந்த நேசத்தின் காரணமாக வெக்கை ரெக்கைகளை பறந்து விரித்து கொண்டு அவர்கள் அவரிடம் வருகிறார்கள். எந்த இல்ம தேடி அவர் வந்தாரோ அதே இல்மின் காரணமாக அவரை நேசம் கொண்டு, அவர் எந்த இல்ம நேசம் கொண்டாரோ அதற்காக அவரை நேசம் கொண்டு அவரை சூழ்ந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ சுப்ஹானல்லாஹ், நம்முடைய கண்ணுக்கு தெரியாத அந்த மலக்குகளுடைய இந்த உலகம், அந்த ஈமானிய கண்ணை கொண்டு பார்க்கணும். ஈமான் நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தும். உண்மையான சஹீஹான ஆதாரப்பூர்வமான மறைவான விஷயங்களை பற்றிய ஹக்கான குர்ஆன் சுன்னாவுடைய இல்ம நாம அறிந்தோம் என்றா, இப்ப நினைச்சு பாருங்க, நாம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம், நாம இஹ்லாஸா அல்லாஹ்வுடைய முகத்தை மட்டும் நாடி இந்த இல்ம தேடிக்கொள்ளணும், அகீதாவை படித்துக் கொள்ளணும், மார்க்க அடிப்படைகளை படிக்கணும், இந்த நம்பிக்கைகளை படிக்கணும் அப்படின்னு இல்ம தேடி அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுக்கு வந்திருந்தோம்னா, இந்த நேசம் நமக்கு இருந்ததுன்னா நம் மீது நமக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த மலக்கள் நேசம் கொள்றாங்க. உடனே அந்த ரெக்கைகளை விரித்து கொண்டு நம்மை சூழ்ந்திருக்கிறாங்க. ஒருவர் அல்ல, ரெண்டு பேர் அல்ல, நினைத்து பாருங்க, ஒருவர் அல்ல, ரெண்டு பேர் அல்ல, வானம் வரைக்கும் போவாங்கன்னா எத்தனை மலக்கள் சூழ்ந்திருப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அதான் ஈமானிய கல்வி. இந்த சந்தோஷம் கிடைக்குமா இல்லையா? இது ஒரு மஜ்லிஸ்ல வந்து இல்ம தேடி உட்காரவங்களுக்கு கிடைக்கிறது. அவர்களை தேடி மலக்குகள் வராங்க, ரெக்கைகளை விரிச்சுக்கிட்டு பறந்து வராங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த நம்முடைய அகீதா, நம்முடைய நம்பிக்கையில் கொள்கையில் ஒன்று, அல்லாஹ் மலக்குகளை படைத்திருக்கிறான், அவர்களுக்கு தோற்றம் கொடுத்திருக்கிறான், அவர்களுக்கு ரெக்கைகளை கொடுத்திருக்கிறான். அந்த ரெக்கைகளை கொண்டு பறந்து வருகிறார்கள், சூழ்ந்து கொள்கிறார்கள், நம்மை சுற்றி வளைக்கிறார்கள், நம் மீது ஏறுகிறார்கள், நம் தலைக்கு மேல அப்படியே ஏறிக்கிட்டு வானம் வரைக்கும் பறந்து போறாங்க அப்படிங்கிறது. அப்போ இது ஒரு மிக முக்கியமான மலக்குகளை பற்றி நம்ம அறிகின்ற ஆதாரம்.